கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் குட்டி இளவரசன். இந்த புத்தகத்தை ஃப்ரெஞ்சில் எழுதினவங்க அன்ட்வான் சென்ட் எக்ஸ்பெரி. ஃப்ரெஞ்சில் வெளியான இந்த புத்தகத்தை மலையாளத்தில் மறுபடைப்பு செய்தவர் ராமகிருஷ்ணன் குமரநல்லூர். தமிழ் இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தவர் யூமா வாசுகி. இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். அத்தியாயம் 11. குட்டி இளவரசன் பிறகு ஒரு பெரிய கிரகத்திற்கு சென்றான். அங்கே கௌரவமான ஒரு முதியவர் அமர்ந்து புத்தகங்களை எழுதி குவித்து கொண்டிருந்தார். குட்டி இளவரசனை பார்த்ததும், இதோ ஒரு ஆராய்ச்சியாளன் வந்திருக்கிறான் என்று கத்தினார் அவர். இந்த கனமான புத்தகம் எதை பற்றியது? நீங்கள் இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? குட்டி இளவரசன் கேட்டான். நான் ஒரு புவியியல் விஞ்ஞானி. எனக்கு கடலை பற்றியும் நதியை பற்றியும் நகரங்களை பற்றியும் மலைகளை பற்றியும் நன்றாக தெரியும். இந்த கிரகம் மிகவும் அழகாக இருக்கிறது. இங்கே கடல்களுண்டா? அதை தெரிந்து கொள்ள ஒரு வழியும் இல்லை. இங்கே மலைகள் இருக்கின்றனவா? அதை தெரிந்து கொள்ளவும் ஒரு வழியும் இல்லை. நீங்கள் ஒரு புவியியல் விஞ்ஞானி, உங்களுக்கே இது தெரியவில்லையா? தேடி தெரிந்து கொள்வது என் வேலை அல்ல. ஆராய்ச்சியாளர்களை வரவேற்பதுதான் என் வேலை. அவர்களிடம் கேட்டறிந்து விவரங்களை எழுதி வைப்பேன். ஆர்வத்தை தூண்டுகிற ஏதாவது அந்த விவரங்களில் இருந்தால் அந்த பயணியின் குணநலன்களை பற்றி விசாரிப்பேன். விவரங்களுக்கும் பயணியின் குணநலன்களுக்கும் என்ன தொடர்பு? குட்டி இளவரசன் கேட்டான். தொடர்பு உண்டு. உதாரணமாக, குடிகாரர்களுக்கு பார்ப்பதெல்லாம் இரண்டாக தோன்றும். அவர்கள் ஒரு மலையை இரண்டு மலைகளாக பார்த்து வந்து என்னிடம் சொன்னால் புவியியல் விஞ்ஞான நூலில் தவறு ஏற்பட்டு விடாதா? பொய்யர்களாலும் இப்படிப்பட்ட தவறுகள் ஏற்படுவதுண்டு. தகவல் கொண்டு வருபவரின் குணநலன்களை எல்லாம் நன்றாக இருக்கின்றது என்று தெரிந்தால் பிறகு ஆய்வு செய்து வரும்படி உத்தரவிடுவேன். ஒருவர் சென்று ஆய்வு செய்து தகவலை உறுதிப்படுத்துவார்களா? இல்லை, ஆதாரம் கொண்டு வர வேண்டும். ஒரு மலையை புதிதாக கண்டுபிடித்தால் அதிலிருந்து ஒரு பெரிய கல்லை ஆதாரத்திற்காக கொண்டு வர வேண்டும். விஞ்ஞானி மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். நீயும் ஒரு ஆராய்ச்சியாளன் தானே, உன் கிரகத்தை பற்றி சொல். பிறகு அவர் நோட்டு புத்தகத்தை திறந்து பென்சிலை எடுத்தார். முதலில் அவர் பென்சிலில் தான் எழுதுவார். பயணி சரியான ஆதாரங்களை கொண்டு வந்தால்தான் பேனாவால் எழுதுவார். என்னுடைய கிரகம் ஒரு குட்டி கிரகம். அங்கே 3 எரிமலைகள் இருக்கின்றன. 2 செயல்படும் நிலையில் இருக்கின்றன. ஒரு எரிமலை தூங்கிக் கொண்டிருக்கிறது. பிறகு அங்கே ஒரு சிறிய பூ இருக்கிறது என்றான் குட்டி இளவரசன்.
பூக்களை நாங்கள் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்வதில்லை என்றார் விஞ்ஞானி. ஏன் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள மாட்டீர்கள்? என் நாட்டிலேயே மிக அழகான விஷயம் அந்த பூதான். பூக்கள் அற்ப ஆயுள் கொண்டவை. புவியியல் நூலில் பூக்களுக்கு இடமில்லை. என்றென்றும் நிரந்தரமாக இருப்பவற்றை மட்டுமே நாங்கள் பரிசீலிப்போம். அற்ப ஆயுள் என்று சொன்னீர்களே, அப்படியென்றால் என்ன? விரைவில் அழிந்து போகிறவைதான் அற்ப ஆயுள் என்று சொல்வது வழக்கம். என் பூவும் அழிந்துவிடும் என்றா சொல்கிறீர்கள்? உலகின் கொடுமைகளை எதிர்கொள்ள அதனிடம் 4 முட்கள் மட்டுமே இருக்கின்றன. அதை அங்கே தனியாக விட்டு வந்திருக்க வேண்டியதில்லை. நான் செய்த தவறை நினைத்து மனம் வருந்தினான் குட்டி இளவரசன். தன்னைத்தானே தேற்றிக் கொண்டு கேட்டான், நான் சென்று பார்ப்பதற்கேற்ற இடம் ஏதாவது இருக்கிறதா? இருக்கிறது, இருக்கிறது. பூமி எனும் கிரகம் இருக்கிறது. யார் பார்த்தாலும் அதை மிகவும் விரும்புவார்கள் என்றார் விஞ்ஞானி. பூமியை நோக்கி பயணம் செய்யும் நேரமெல்லாம் தன் பூவை பற்றியே நினைத்து கொண்டிருந்தான் குட்டி இளவரசன். அத்தியாயம் 12. அப்படித்தான் குட்டி இளவரசன் பூமிக்கு வந்தான். மற்ற கிரகங்களோடு ஒப்பிடும்போது மிகவும் வித்தியாசமான கிரகமாகி இருந்தது பூமி. இங்கே நூற்றுக்கணக்கான ராஜாக்களும் ஆயிரக்கணக்கான விஞ்ஞானிகளும் லட்சக்கணக்கான குடிகாரர்களும் கோடிக்கணக்கான தற்பெருமைக்காரர்களும் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இதன் பரப்பளவு உங்களுக்கு புரியும். இங்கே 4,62,511 தெருவிளக்குகள் இருந்தன. 6 பூகண்டங்களில் இதே எண்ணிக்கையுடைய மனிதர்கள் அந்தந்த இடங்களில் முறை தவறாமல் விளக்கேற்றும் பணி செய்து கொண்டு இருந்தார்கள். இச்செயலை தொலைவிலிருந்து பார்த்தால் மிகவும் அருமையாக இருக்கும். இந்த விளக்கேற்றும் நிகழ்ச்சி அவ்வளவு நாடகார்த்தமாக இருக்கும். இப்படியெல்லாம் சொல்லும்போது பூமி முழுவதும் மனிதர்கள் நிறைந்திருப்பார்கள் என்று சிலர் தவறாக புரிந்து கொள்ளக்கூடும். உண்மையில் மனிதர்கள் மிக குறைவான இடத்தையே பயன்படுத்துகிறார்கள். ஏறத்தாழ 30 கிலோமீட்டர் நீளமும் 30 கிலோமீட்டர் அகலமும் உடைய ஒரு இடத்தில் இங்குள்ள 200 கோடி மக்களை இருக்க வைத்து விடலாம். இல்லையென்றால் பூமியின் ஒட்டுமொத்த மக்களை பசிபிக் கடலில் உள்ள ஒரு தீவில் கூட நிற்க வைத்து விடலாம். இதை சொன்னால் பெரியவர்கள் நம்ப மாட்டார்கள். தாங்கள் நிறைய இடத்தை பயன்படுத்துவதாக அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் கணக்கு வடிவத்தில் கொடுத்தால் ஒரு கால் அவர்களுக்கு புரியலாம். குட்டி இளவரசன் பூமிக்கு வந்தபோது அங்கே ஒரே ஒரு மனிதன் கூட இல்லை. தான் திசை மாறி வேறெங்காவது வந்துவிட்டோமோ? மனதில் லேசான அச்சம் ஏற்பட தொடங்கியது. அப்போதுதான் மணல் பரப்பில் தங்க நிறமுடைய ஒரு பாம்பு ஊர்ந்து வருவதை அவன் பார்த்தான். வணக்கம் பாம்பே, நான் எங்கே வந்து சேர்ந்திருக்கிறேன்?
வணக்கம், நீ இப்போது பூமியில் உள்ள ஆப்பிரிக்காவில் இருக்கிறாய், பாம்பு சொன்னது. இங்கே மனிதர்கள் யாரும் இல்லையே, இது ஒரு பாலைவனம். பாலைவனத்துல யார் இருப்பாங்க? குட்டி இளவரசன் ஒரு பாறையின் மேல் அமர்ந்து ஆகாயத்தை பார்த்தான். சில நொடிகளுக்கு பிறகு சொன்னான், நட்சத்திரங்கள் இப்படி ஒளிர்வதால் தான் நாம் நட்சத்திரத்தை அடையாளம் கண்டுகொள்ள முடிகிறது. என் சின்னஞ்சிறிய கிரகம் அதோ தெரிகிறது. ஆனால் அது இப்போது எவ்வளவு தொலைவில் இருக்கிறது? நீ எதற்காக இங்கே வந்தாய் என்று பாம்பு கேட்டது. ஒரு பூவின் காரணமாக தான் நான் இங்கே வந்தேன். சற்று நேரத்திற்கு பிறகு குட்டி இளவரசன் கேட்டான், பாலைவனத்தில் மிகவும் தனிமையாக தோன்றுகிறதே, இங்கே ஏன் மனிதர்கள் யாரும் இல்லை? ஆட்கள் இருந்தாலும் சில சமயங்களில் தனிமை உணர்வு ஏற்படும் என்று சொன்னது பாம்பு. விரல் அளவு பருமனுடைய பாம்பே, நீ ஒரு விசித்திரமான பிராணிதான். ஒரு ராஜாவின் விரலை விடவும் எனக்கு அதிகமான சக்தியுண்டு. உன்னை பார்த்தால் அப்படி தெரியவில்லையே. நகங்கள் இல்லாமல் உன்னால் அதிக தூரம் பயணம் செய்ய முடியாது. ஆனால் உன்னை எங்கு வேண்டுமானாலும் அழைத்து செல்ல என்னால் முடியும். அதை சொல்லிவிட்டு குட்டி இளவரசனின் கணுக்காலில் தங்க நூல் போல் சுற்றி கொண்டது பாம்பு. பாம்பு சொன்னது, நான் யாரை தொட்டாலும் அவர்கள் வந்த இடத்திற்கே திரும்பிச் சென்று விடுவார்கள். ஆயினும் நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன். நீ தூய்மையானவன், களங்கமற்றவன். உன் சிறு கிரகத்தை பிரிந்து வந்தது குறித்து எப்போதாவது உனக்கு துயரம் ஏற்பட்டால் அங்கே திரும்பிச் செல்ல வேண்டும் என்று உனக்கு தோன்றினால் உனக்கு உதவ என்னால் முடியும். உதவி செய்ய என்னால் முடியும். குட்டி இளவரசன் பாம்பு சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தான். பிறகு இருவரும் மௌனமாக இருந்தார்கள். இந்த நாவலில் வர மீதி அத்தியாயங்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.